அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. முருகப்பெருமானுடைய எல்லா விசேஷங்களுக்கும் நம்மளுடைய பக்தர்கள் பார்த்துட்டிங்கன்னா, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய கோயில்களில் திருத்தணி ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், பழனி ஆகட்டும், ஆறு படை வீடு மட்டும் கிடையாது, எல்லா ஊர்கள்லேயும், ஏன் இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகள்லேயும் ஏதாவது முருகப்பெருமானுடைய விசேஷம் அப்படின்னா பக்தர்கள் குவியறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கோயில்லையும் அர்ச்சகரும் சொல்கிறது. ஏன்னா சற்றென்று அனுக்கிரகம் கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான். வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் ஸ்கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபோர்க்கு மேவ வராதே வினைன்னு சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும் அந்த வினைகள் போயிடுறது, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடுது. இது முருகப்பெருமானுடைய அப்படி ஒரு அனுகிரகம். இந்த முருகப்பெருமான் ஓம் எனும் பிரணவ ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். முருகப்பெருமான் வேல் கொண்டு காப்பவர். அவருக்கு சிறப்பு விசேஷங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா மாதா மாதத்தில் சஷ்டி நம்ம சொல்லிடலாம் இல்லைங்களா? கிருத்திகை சொல்லலாம். திதியில் சஷ்டி, நட்சத்திரத்தில் கிருத்திகை. ஏன்னா கார்த்திகை பெண்கள்னால வளர்க்கப்பட்டங்காட்டி கிருத்திகை நட்சத்திரம் ரொம்பவுமே சிறப்பு. அடுத்தது விசாக நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய சிறப்பு நட்சத்திரம்னு சொல்கிறது விசாக நட்சத்திரம் நம்ம சொல்கிறோம். அது முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஆமாம் சார், வருஷத்துக்கு ஒருக்க உத்தரம் நம்ம சொல்கிறோம். அந்த உத்தரம் பிரசித்தி பெற்ற கோயில்களில் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த பூசம், குறிப்பாக தை மாதம் வரக்கூடிய பூசத்துக்கு என்ன சார் விசேஷம்? தைப்பூசத்துக்குண்டான மகிமைகள் என்ன? தைப்பூசம் 8ஆம் நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம், 8வது நட்சத்திரம் இந்த பூச நட்சத்திரம். அது மட்டும் இல்லாத இந்த பூச நட்சத்திரம் எந்த ராசியில் விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசின்னு சொல்லலாம். இந்த கடக ராசியில் 8ஆம் நட்சத்திரம், 4ஆம் ராசி. கால புருஷ தத்துவத்தின் பிரகாரம் 4ஆம் இடம் அப்படிங்கிறது இடம், மாத்ருபாவம்னு சொல்றது. சந்திரன் அதிபதி, அது மாத்ருகாரகன்னு சொல்றது. அதே மாதிரி பூச நட்சத்திரம்.
நம்ம வந்து எப்போ கலங்குவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்பை பாதிக்கும் பொழுது கூட தைரியமாக ஏதோ ஒரு வகையில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். மனசு மட்டும் பாதிச்சிருச்சுன்னா அவங்கள திருப்பி ரிட்ரைவ் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் உடம்பை பாதித்தா கூட, இப்போ கையில் ஒரு சின்ன பாதிப்பு இருக்குது, பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியம் வரும், மனசு தைரியமாக இருக்கும். மனசு பாதிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு தைரியம் கெட்டுப்போயிடும். அவங்களுக்கு வந்து அவங்கள ரிட்ரைவ் பண்ணி கொண்டு வர்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அவங்க ஏன் தானாக பேசுகிறாங்க? மனநோயாக இருக்காங்க. ஏன் ரொம்ப எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, டிப்ரெஷனில் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் இன்றைக்கி டிப்ரெஷன் ஆகிறாங்க. படிக்கிற குழந்தைக்கு டிப்ரெஷன், படிக்கிற குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, படிப்பு. அம்மா அப்பாவுக்கு குழந்தை படிக்கலைன்னு ஸ்ட்ரெஸ்ஸு, கணவன் மனைவிக்குள்ளே ஸ்ட்ரெஸ்ஸு, கல்யாணம் ஆகலைன்னு ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை கிடைக்கலன்னு ஸ்ட்ரெஸ்ஸு, கிடைச்ச வேலையில் பிரச்சனைன்னு ஸ்ட்ரெஸ்ஸு, சம்பளம் சரியா இல்லைன்னு ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை நிறையா இருக்குன்னு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரே இடத்துல இருக்கோம், வீடு வாடகையில் இருக்கும், சொந்த வீடு இல்லைங்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, சொந்த வீடு இருந்ததுன்னா பக்கத்தில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்துட்டு இருக்கேன்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை மனிதன் சந்திக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் மன ரீதியாக இருக்கும் பொழுது அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னால் இந்த தைப்பூசம் தான். உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய இந்த புஷ்ய நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த தைப்பூசம் முருகப்பெருமான் ஞான தண்டாயுத பாணியாக அமர்ந்த ஒரு அற்புதமான கோலம். அந்த நின்ற கோலத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானாக மாறுறார். ஒரு மனிதனுக்கு ஆசைகள் நிறையா இருக்கும், அதை அடையணுங்கிற ஒரு அபிப்பிராயம் நிறையா இருக்கும். ஆனால் அது நல்லதா கெட்டதா? சார் நீங்கள் ஃபஸ்ட்டே யாராவது சொல்லியிருந்தால் இந்த காரியத்தை பண்ணியிருக்கவே மாட்டேன், இந்த தொழிலில் இறங்கியிருக்கவே மாட்டேன், இந்த பணத்தை வாங்கியிருக்கவே மாட்டேன், இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே மாட்டேன். இப்படி எத்தனை பேர் எத்தனை விஷயத்தில் சொல்கிறாங்க. நான் யோசித்து தான் பண்ணேன், தப்பாகவும் நான் நினச்சே பார்க்கல, ஆனால் எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க சார் அப்போவே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குருவாக இருந்து ஒரு ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானாக இந்த முருகப்பெருமான் மாறுறார். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த பழக்கதை தெரியும். ஞானப்பழத்துக்காக கோச்சுண்டர் முருகன் பழனி மலையை நோக்கி குன்றேறி நின்றார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம்னு சொல்றா. சஷ்டி அப்படின்னு சொன்னா திருச்செந்தூரை நம்ம சொல்லிடுவோம். 6 நாள் விரதம், சஷ்டி விரதம் திருச்செந்தூர், திருக்கல்யாண திருப்பரங்குன்றம், அதே சமயத்தில் திருத்தணிகை. இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே உடனே சட்டுன்னு நம்ம சொல்றது பழனி முருகன் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம்.
திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு விசேஷம், பழமுதிர்ச்சோலைக்கு ஒரு விசேஷம், சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு ஒரு விசேஷம். இப்படி பழனி முருகருக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். இந்த நாள் பழனி முருகருக்கு மட்டும் இல்லை, ஆறுபடை வீடுகளுக்கும் சிறப்பான நாளாக அமைகிறது. எல்லோரும் அங்கங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலில் போய் தரிசனம் பண்ணி, அபிஷேகம் பண்ணி, ஆராதனை பண்ணி, வீட்டில் வேல் பூஜை பண்ணி, முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி, அரளிப்பூலாக அர்ச்சனை பண்ணி, இது மட்டும் இல்லாத வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா, நான் போன வருஷம் மலேசியாவில் இருந்தேன் தைப்பூசத்துக்கு, பத்திகேஃப் முருகன் கோயிலில். இந்த காலத்தில் ரொம்ப திருவிழாவாக கொண்டாடுவாங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே ரொம்ப சிறப்பாக அந்த திருவிழாவை ஆரம்பிச்சிருவாங்க. தைப்பூசத்தன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா காவடி எடுத்து வருது. முருகப்பெருமான் மேலே நமக்கு இருக்கிற பக்தி இவ்வளோ கம்மியா, இப்படியெல்லாம் பக்தி வைக்கிறாங்களே நமக்கு பயம் வந்துடும். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, வேல் காவடி, விபூதி, ஸ்கந்த காவடி, இப்படி காவடி எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். காவடியில் அந்த தீர்த்தத்தை கொண்டு போய் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவான். வேண்டுதல். நான் மலை கோயிலில் ஒவ்வொரு வருஷம் திருப்பூருக்கு பக்கத்தில் குழந்தை வேலாயுத சாமி திருக்கோயில்னு மங்களம் பக்கத்தில் இருக்குது. அங்கே வருஷா வருஷம் போவேன். தேர் திருவிழா நடக்கும். அந்த கோயிலில் எப்போவுமே தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுப்பாங்களோ இல்லையோ, பொங்கலுக்கு எடுப்பாங்களோ இல்லையோ, வருஷப்பிறப்புக்கு எடுப்பாங்களோ இல்லையோ, ஆனால் தைப்பூசத்துக்கு எடுத்துருவாங்க சுற்றிலும். அந்த முருகப்பெருமானுக்கு 10 நாள் உற்சவம். நான் 2-3 வருஷம் அந்த கோயிலில் தொடர்ந்து அந்த 10 நாள் 11 நாள் நாங்கள் வந்து இருந்திருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் அந்த தைப்பூசத்துக்கு அந்த இடத்துக்கு போயிடுவேன். சாயந்தரமோ காலையிலையோ உள்ளே போய் முருகப்பெருமானை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுவேன். முருகரை பார்த்தா நான் எத்தனையோ பேர்த்த பார்த்துருக்கேன். சார் வேலையில் பிரச்சனை, வேலவன் வேலையில் காப்பாற்றிடுறார். சார் உடம்பு நோய் பிரச்சனை, முருகர் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கல்யாண விஷயம் சட்டுன்னு அனுகிரகம் பண்ணிடுறார். இதை தினந்தோறும் கேட்கக்கூடிய செய்தியாக இருந்துருக்கு. அந்த மாதிரி இந்த தைப்பூசத்தன்னைக்கு ஞானத்தை அருள்பாலிக்கக்கூடிய தண்டாயுதபாணியாக முருகப்பெருமான் இருக்க. 10 நாள் உற்சவங்களில் தினந்தோறும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடக்கக்கூடிய காலம் இது. வீட்டில் வேல் வச்சிருந்தேன்னா முருகப்பெருமானுடைய அஷ்டோத்திரம், ஸ்கந்தாய நமக, குகாய நமக, சண்முகாய நமக, பாலநேத்திர சுதாய நமக, பிரபவே நமக, பிங்களாய நமக, கிருத்திகாசுனவே நமக, சிகிவாகனாய நமக, திவிஷத் புஜாய நமக, திவிஷன் நேத்ராய நமகன்னு அரளி புஷ்பத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷ பலன்களை கொடுக்கும். தேவராய சுவாமிகள் பாடின கந்த சஷ்டி கவசத்தை வாசிக்கிறது ரொம்ப நல்லது. வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப விசேஷம். இப்படி இந்த தைப்பூச திருவிழாவை வெகு சிறப்பாக தினந்தோறும் நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி வெற்றி, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. வேல் கொண்டு காப்பார், வினை தீர்ப்பார் முருகப்பெருமான். 5 முகம் தோன்றும், 6 முகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றுமே. முருகா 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 என்று ஓதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகன் தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவேன். அவரை நம்பிடணும். அப்படி நம்பி நீ தான் காப்பாற்றணும், என்ன பண்ணுவியோ தெரியாது, இவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்க, இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, மனுஷங்கிட்ட சொன்னால் அதுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறது கிடையாது, உங்ககிட்ட சொன்னால் தான் எனக்கு காரியம் நடக்கும்னு சொல்லி அவர்கிட்ட விழுந்து வணங்கினா போதும், நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பார். இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அதில் இருக்கக்கூடிய ஞானத்தை ரொம்ப அழகாக நமக்கு அருளப்படுவார். எது உண்மைங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம், ஆஹா இதுதான் நடக்க போகிறது, இனிமேல் இப்படி மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு. எப்படி நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், போகர், பாம்பாட்டி சித்தர் போன்ற பல்வேறு சித்தர்களுக்கும், மாணிக்க வாசகர் போன்ற பல்வேறு துறவிகளுக்கும் பல்வேறு ஞானிகளுக்கும் காட்சி முருகப்பெருமான் அளித்தாரோ, அவ்வை பிராட்டிக்கே ஓம் எனும் பிரணவத்தை பற்றி சொல்லிக் கொடுத்து தமிழ் கடவுள் முருகப்பெருமான்ற பேர் அவருக்கு எப்படி வந்ததோ அதே போன்று முருகனை இந்த தைப்பூசத்தன்னைக்கு மனதார வேண்டிட்டோம்னா அவ்வளவு விசேஷங்கள் உண்டு. அது இந்த வாட்டி நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை நாள் வந்திருக்கு. செவ்வாய் மலைகளுக்கு அதிபதி, செவ்வாய்க்கு முருகப்பெருமான் அதிபதி. மலை இருக்கிற இடத்துல முருகப்பெருமான் இருப்பார். ரொம்ப விசேஷம். இந்த நாளன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறது நம்மளுடைய பிரச்சனைகள் தவிடுபடியாகும், எல்லா மாற்றங்களும் உண்டாகும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.